வணக்கம் மக்களே, எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்கீங்க, சேஃபாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வந்து நம்ம நிறைய ஃபுட்டு வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஒரு ஒரு வீடியோவில் ஒவ்வொரு நாட்டு குசைனை ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் இன்றைக்கி நாம் அதை டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். எஸ், டொரண்டோவில் இருக்கிற street eats இடத்துக்கு நாம வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய ஃபுட் ட்ரக்ஸ் இருக்குது, நிறைய விதமான குசைன்ஸ் இருக்குது. ஸோ உள்ளே போய் என்னென்ன நாட்டோட குசைன்ஸ் இருக்குது அதெல்லாம் நான் வாங்கி ட்ரை பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். Let's go.
First நாம் வந்திருக்கிற truck Poutine and More. Cook with கோமாளியில் பவித்ரா இந்த டிஷ்ஷை பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அதுக்கு மேலே சீஸ் கர்ட், அதாவது சீஸ் உருவாகிறதுக்கு முன்னாடி கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகும், அதை தனியாக எடுத்து வச்சா சீஸ் கர்ட். அப்புறம் மேலே திக்காக கிரேவி ஊற்றி கொடுப்பாங்க. 99% அந்த கிரேவி பீஃப் இல்லாட்டி சிக்கன் ப்ராத்தாக இருக்கும். இவங்க வெஜ் கிரேவி வச்சுருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த புட்டினை கண்டுபிடிச்சது நம்ம கனடாவில் தான். குபெக்குங்கிற ஊரில் 1950களில் இதை ஸ்நாக் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம புட்டின் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சில டிஷ்ஷஸ்லாம் அதோட மெத்தட்லேயே சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு ஒரு மகான் சொல்லியிருக்காரு.
So the me resides in this as me, is residing in all of that as me. So that me through this me talking to me.
Veg gravy அவ்வளோவா இதுக்கு செட் ஆகலை. ஃப்ரைஸே ஆக்சுவலி சுமாராக தான் இருக்குது. காலிஃப்ளவர் ஓகே, ஆரஞ்சு ஃப்ளேவரில் கிரேவியில் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃப்ளேவர் ரொம்ப லைட்டாக இருக்குது. This is a bad decision. ஆரம்பமே ஃப்ளாப்பு. சார் அது இல்லை, ஸ்டார்டிங்கே ஃப்ளாப் ஆயிருச்சு. வேறு என்னென்ன இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். வியட்நாம் மெக்சிகன் ஃபியூஷனில் ஒரு ட்ரக் இருக்குது. ஆனால் அங்கே வெஜ் ஆப்ஷன்ஸ் அவ்வளோவா இல்லை. இவங்களோட சிக்கன் சாண்ட்விச் ரொம்ப ஃபேமஸ்னு கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம வண்டியை ஓட்டிட்டு போனால் டுட்ஸ் எஜிப்சியன் street food மாட்டுது. கண்டிப்பாக இவங்க வெஜிடேரியன் ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. போய் பார்ப்போம். டிஷ்ஷு பேர் ஒன்று எனக்கு புரியல, ஆனால் கடைசி ரெண்டு வெஜிடேரியனாக இருக்குது. ஒன்று ஃபலாஃபல், இன்னொன்று காலிஃப்ளவர். டுட்ஸ் பாக்ஸில் ரெண்டு சாண்ட்விச் கூட ஃப்ரைஸ் வருது. ஒரு ஃபலாஃபல் ஒரு காலிஃப்ளவர்னு இந்த பாக்ஸை வாங்கிப்போம். உக்காந்து சாப்பிட ஒரு டேபிளை தேடுறேன் தேடுறேன், கண்ணில் ஒன்றுமே மாட்ட மாட்டேங்குது. இதுவே நம்ம ஊர்னு வச்சுக்கோங்களேன், யார் சாப்பிட்டு முடிக்க போகிறாங்கன்னு பார்த்துட்டு அவங்க பின்னாடி போய் நின்றுக்கலாம். அவங்க அந்த பதற்றத்திலேயே எழுந்து போயிடுவாங்க. இங்கே அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ டேபிளுக்கு காத்திருப்போம். ஃபைனலாக ஒரு டேபிள் கிடச்சாச்சு. போய் டுட்ஸ் பாக்ஸை பிரிப்போமா?
First falafel. Falafel நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, பட் கொஞ்சம் உப்பு கறிக்குது. I think falafel விட உங்கள் சாஸில் தான் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் உங்களோட காலிஃப்ளவர் ட்ரை பண்ணுவோம். காலிஃப்ளவர் நல்லாயிருக்கு, ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணல. காலிஃப்ளவரா ஃபலாஃபலான்னு கேட்டிங்கன்னா நான் காலிஃப்ளவர் தான் சொல்லுவேன். This is my pick. உப்பிட்ட துச்சை நான் மறக்க மாட்டேன்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
கடைசியாக ஃப்ரைஸ். ஃப்ரைஸ் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. மேலே எதுவும் மசாலா போட்டிருக்காங்க. சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. ஃப்ரைஸில் உப்பு கரெக்டாக போட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ட ஃப்ரைஸோட இந்த ஃப்ரைஸ் நல்லாவே இருக்குது. இங்கே ஃபனல் கேக் வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்குங்கிற ஃபோட்டோ நான் போடுறேன். ஏன்னா அது சாப்பிட்ற அளவுக்குலாம் என் உடம்புல தெம்பில்லை. அடுத்து இங்கே மெடிட்ரேனியனையும் மெக்சிகனையும் ஒரு ஃப்யூஷன் பண்ணி ஒரு குசைன் இருக்குது.
ஃபவாஃபல்ங்கிறது இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷு. நம்ம வாஃபிள் கோனில் ஐஸ்கிரீம்லாம் போட்டு சாப்பிட்ருப்போம். இவங்க அதில் விராப்ஸு, ஷவார்மாவில் போடுற ஸ்டஃபிங்ஸ்லாம் போட்டு தருவாங்க. இந்த வாஃபிள் கோன் சன்னா கடலையில் செய்கிற ஃபலாஃபலோட பேஸுங்கிறதுனால தான் இதோட பேர் ஃபவாஃபல். இங்கே சில இந்தியன் ஃபுட் ட்ரக்ஸும் இருக்குது. பட் நாம் அங்கெல்லாம் போய் சாப்பிட போகிறதில்ல. ஏன்னா நம்மளுடைய மெயின் ஃபோக்கஸே மற்ற நாட்டோட குசைன்ஸ் தான். நான் போன ஜென்மத்தில் மெக்சிகோவில் பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்க சாப்பாடை பார்த்தாலே காலும் வாயும் ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. ஒருவேளை என் பேர் என்னவா இருந்திருக்கும்? ஊர் சுற்றும் ஓசே. அடடே.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
சரி வாங்க, இங்கே என்ன சாப்பிட இருக்குன்னு பார்ப்போம். சுரோ ஸ்வீட்டாக இருக்கும், இப்போதைக்கு வேணாம். பக்கத்தில் எலோட்டே இருக்குது. மக்கா சோளத்தை வேக வச்சு அதில் குச்சியை குத்தி லாலிபப் மாதிரி கொடுக்குறாங்க. இது வாங்கலாம். Wow, so good. ஸ்வீட்டாக இருக்குது, க்ரன்ச்சியாக இருக்குது. சீஸ் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. இவங்க தூவி இருக்கிற சில்லி பவுடர் எக்ஸ்ட்ரா கிக்கு கொடுக்குது. நெக்ஸ்ட்டு என்ன சாப்பிடலாம்? The original Magpie house. Aha, menu ஸ்டார்டிங்லேயே வெஜ் ஆப்ஷன்ஸை தெளிவாக போட்டிருக்காங்க. இது அல்ல food truck. I like it. ஃபஸ்ட்டாக இருக்கிற பிளெயின் ஜேனை ட்ரை பண்ணலாம். What if pizza mac and cheese add a பேபியா? சரி சரி, ரொம்பலாம் யோசிக்க வேணாம். சாப்பாடு ரெடி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம்.
சாப்பாடு வாங்கியாச்சு. மேக் அண்ட் சீஸ் அல்டிமேட்டாக இருக்குது. சில இதில் போட்டிருக்கிற சீஸ்லலாம் ஒரு ஃபேக் டேஸ்ட் தெரியும். பட் இது ரியலாக நேச்சுரல் ஃப்ளேவரில் இருக்குது. கரெக்டாக பேக் பண்ணி எடுத்திருக்காங்க. கூட ஒரு சாஸ் தந்திருக்காங்க. ஐயோ சான்ஸ் இல்லைங்க அது. மேக் அண்ட் சீஸ்லலாம் என்ன காரம் இருக்க போகுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதை லைட்டாக ட்ரிசில் பண்ணி உள்ளே தள்ளினா ரசிக்க வைக்கிற காரம். இருங்க கொஞ்சம் சூசு குடிச்சிக்கிறேன். த அங்ரி மூன் இந்த ஃபுட் ட்ரக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் தான் இருந்தேன். பட் வயிற்றுல கொஞ்சம் தான் இடம் இருக்குது, அதனால் பார்சல் வாங்கிக்கிறேன். இவங்களோட veg burger one of the பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அதை நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஆர்டர் ரெடி ஆகிறதுக்குள்ளே
ஸ்வீட் சாப்பிட போறோம்.
நான் வாங்கியிருக்கிறது பனானா ராமா. பன்னை ஸ்டெச் பண்ணி ஃப்ரை பண்ணி அது மேலே நட்டல்லா பனானாஸ்லாம் போட்டிருக்காங்க.
ஒரு பைட் எடுக்கிறேன். க்ரீமியாக சூவியாக இருக்குது. நிறைய நெட்டலாவை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு திகட்டவே இல்லை.
நல்லா தான் இருக்குது. ஆனால் $7 கொஞ்சம் ஓவரு. அப்போ எதுக்காக நீ வாங்கின அப்படிலாம் கேட்கக்கூடாது.
நீ கேட்ட உனக்காக.
பர்கர் பார்சல் வாங்கியாச்சு. இவங்க மெனு பேர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பேஸ் அண்ட் ஸ்டார் ரிலேட்டடாக தான் இருக்கும். நான் வாங்கியிருக்கிற வெஜ்ஜி பர்கர் பேர் UFO. உள்ள stuffed portobello mushroom, spinach, cheese, avocado, tomato சல்சாலாம் இருக்குது. பன்னில் நிறைய பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணியிருக்காங்க. கையில் ஹோல்ட் பண்ணாலே அப்படியே வெட்டாயிடுச்சு. ஓ my God, பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த burger definitely out of the வேர்ல்டுங்க. மஷ்ரூமில் இருக்கிற க்ரன்ச்சினஸ்ஸு, அதோட டெக்ஸ்சர்லாம் வெஜ் பர்கர் சாப்பிட்ற ஃபீலே தரல. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கும் கண்டிப்பாக இது பிடிக்கும். மஷ்ரூம் கூட அவகேடோ அண்ட் சல்சாலாம் சேர்ந்து சாப்பிடும்போது வேற மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. டொரண்டோவில் இருக்கிறவங்க street eats பக்கம் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பர்கரை ட்ரை பண்ணுங்கள். வர்த்தோ வர்த்து. இதுக்கு மேலே வாங்கி சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடமும் இல்லை, பர்ஸில் காசு இல்லை. அதனால நம்ம கடையை சாத்திட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். கடைசியாக ஒரே ஒரு ட்ரிங்க் மட்டும் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிடலாம். மேங்கோ மின்ட் லெமனேட் வெயிலுக்கு நல்லா இருக்கும்னு அதே மகான் தான் சொல்லியிருக்காரு. அவர் சொல் பேச்சை கேட்போம்.
மோஸ்ட் ஆஃப் the கடைகள் மூட்டாங்க. அதான் டேரெக்டாக பார்க்கிங் வந்துட்டேன். ஏன்னா சீக்கிரம் வந்து கார் எடுத்து வெளியே கிளம்பணுன்னா நம்ம டிராஃபிக்கில் மாட்ட மாட்டோம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சுமாராக தான் இருக்குது. அதாவது நம்ம ஊர் மாசா இல்லாட்டி ஸ்லைஸை வந்து தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி அதில் கொஞ்சம் மின்ட் ஃப்ளேவர் ஆட் பண்ண எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்திருக்கலாம். போக போகவும் சுமாராக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபுட்ஸ், டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம ஊர் சுற்றும் வாலிபன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். கூடிய சீக்கிரம் உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வந்து சந்திக்கிறேன். அது வரை பாய்.